தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, உங்களை வணங்குகின்றேன். திருவாசக வாழ்வியல் நெறிகளை நாம் தொடர்ந்து சிந்தித்து பேசி வருகின்றோம். அந்த வரிசையில் கோயில் திருப்பதிகத்து ஒரு பாடல். சோதியாய்த் தோன்றும் உருவமே அருவம் ஒருவனே, சொல்லுதற்கரிய ஆதியே நடுவே அந்தமே, பந்தமறுக்கும் ஆனந்த மாகடலே, தீதில நன்மை திருவருட்குன்றே திருப்பெருந்துறையுறை சிவனே, யாது நீ போவது ஓர் வகை எனக்கருளாய் வந்து நின் இணையடி தந்தே. இது பாடல். சோதியாய் தோன்றும் உருவமே, சோதியாக இருக்கிறாய், அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணையாக இருக்கிறாய். சோதியாய் தோன்றும் உருவமே அருவமாகவும் இருக்கிறாய். சோதியாய் தோன்றும் உருவமே அருவம் ஒருவனே, சொல்லுதற்கரிய ஆதியே நடுவே அந்தமே. எப்படி சொல்வதென்று தெரியவில்லை. ஆதி நடுவா அந்தமா, சொல்லுதற்கு அரியது ஆதியே நடுவே அந்தமே, பந்த மறுக்கும் ஆனந்த மாக்கடலே. இந்த உலகத்து பற்றுக்களை இந்த மனித பிறவி அறுப்பதற்கு, அதிலிருந்து விலகுவதற்கு உதவுகின்ற ஆனந்த மாக்கடல். இந்த பற்றுக்களில், உலக பற்றுக்களிலிருந்து விலகிட அருள் தருகின்ற மாக்கடல், ஆனந்த மாக்கடல். உலக பற்றுக்கள் தான் நமக்கு ஆனந்தத்தை குறைக்கின்றன. உலக பற்றுக்களிலிருந்து விலகுகின்ற பொழுது நமக்கு ஆனந்தம் கிடைக்கின்றது. அதைத்தான் மாணிக்கவாசகர் இந்த வரியிலே சொல்லுகிறார். பந்தம் அறுக்கும் ஆனந்த மாக்கடலே.
பந்தத்தை சற்று விலக்கிவிட்டு விலக்கிவிட்டு அதிலிருந்து விலகி இருத்தல் ஆனந்தம் தரும். அந்த ஆனந்தத்தை தருகின்ற மா கடல் சிவபெருமான். தீதிலா நன்மை திருவருட்குன்றே. அவருடைய அருள், அவருடைய ஆசீர்வாதம், அவர் நமக்கு நிறைவேற்றி வைக்கின்ற அனைத்து வேண்டுதல்கள் தீதிலா நன்மை, தீதிலா நன்மை திருவருட்குன்றே. மருத்துவர்கள் சொல்வார்கள், இந்த மருந்தை சாப்பிடுங்கள், இந்த நோய் போய்விடும், ஆனால் இந்த பின்விளைவு ஏற்படும், இந்த பின்விளைவு ஏற்படும் என்று சொல்லுவார்கள். இதை பலர் கேட்டிருக்கலாம். இந்த மருந்தை சாப்பிட்டால் இந்த பின்விளைவு ஏற்படும் என்று பலர் சொல்லுவார்கள். ஆனால் இறையருளுக்கு பின்விளைவு என்பதே கிடையாது, ஆனந்தம் ஒன்றே உண்டு. அதனால்தான் மனித பிறவிகளெல்லாம் இறையருளை நாடி பயணிக்கின்றன, பக்தி நெறியிலே பயணிக்கின்றன. உள்ளம் உருகி இறைவனை வணங்கி பக்தி நெறியிலே பயணிக்கின்றன, முக்தியினை நாடி பயணிக்கின்றன. சிவகதியை நாடி பரகதியை நாடி பிறப்பினை அறுப்பதற்கு போதும் பிறப்பு மறுமை வேண்டாம் என்று பயணிக்கின்றன. தீதிலா நன்மை திருவருட்குன்றே. நன்றுடையானை தீயதில்லானை நரைவெல்லேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம்புடையானை சென்று அடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூற என் உள்ளம் குளிருமே. தேவார வரிகள். சிவபெருமானை பற்றி கூறுவதற்கு என் உள்ளம் குளிரும், என் உள்ளம் மகிழும், என் உள்ளம் ஆனந்தமடையும். ஏன் தெரியுமா? நன்றுடையான் தீயது இல்லான். அவனிடத்தில் தீயது எதுவுமே இல்லை, எல்லாம் நன்மை தரக்கூடியது, இறை அருள் நன்மையினை அருளக்கூடியது. அதைத்தான் மாணிக்கவாசகர் தன்னுடைய பதிகத்திலே அருமையாக குறிப்பிடுகிறார். தீதிலா நன்மை திருவருட்குன்றே அருட்குன்று, நமக்கு இறையருள் தருகின்ற மிகப்பெரிய குன்று. அதைத்தான் சொல்லுவார்கள், மெய்ச்சுடர், பொய் இருள் கடிந்த மெய்ச்சுடர், தீதிலா நன்மை திருவருட்குன்றே. திருப்பெருந்துறையுறை சிவனே, யாது நீ போவது ஓர் வகை, எனக்கருளாய் வந்து நின் இணையடி தந்து. எங்க போற, எங்க போற? உன்னுடைய திருவடியை எனக்குத்தான், உன்னுடைய திருவடியை அருளினை எனக்குத்தான், காண்கின்ற அருளினை எனக்குத்தான், அங்கே அடைக்கலமாக என்னை ஏற்றுக்கொள். யாது நீ போவது ஓர் வகை, எனக்கருளாய் வந்து நின் இணையடி தந்து. அது குழந்தை அம்மாவிடம் கேட்பது போல, நீ எங்கே போற, எனக்கு இதை எடுத்து கொடுத்துட்டு போ, நீ எங்கே போற, யாது நீ போவது ஓர் வகை, எனக்கருளாய் வந்து நின் இணையடி தந்து. அம்மாவிடம் எங்கே போற, எனக்கு இதை எடுத்து கொடுத்துட்டு போ, எனக்கு இதை கொடுத்து விட்டு போ. அப்படி அன்பின் மிகுதி. ஒரு தாய் சேய்க்கு இடையிலே பிணைக்கப்பட்டிருக்கிற அன்பு எப்படியோ அப்படித்தான் மாணிக்க வாசகருக்கும் சிவபெருமானுக்கும் இடையே அன்பு பிணைக்கப்பட்டது, அன்பினால் இணைக்கப்பட்டது. அன்பின் வெளிப்பாடுதான் திருவாசக வரிகள். தீதிலா நன்மை திருவருட்குன்றே அனுபவ வரிகள். இதுதான் அந்த பாடலின் பொருள். இதிலே நாம் செய்கின்ற ஒவ்வொரு பணியிலும் முழுமையாக நல்லது இருக்க வேண்டும். அதனால் எந்த பின்விளைவும் இருக்கக்கூடாது, கவனமாக இருக்க வேண்டும். தீதிலா நன்மை திருவருட்குன்றே. அதற்கடுத்ததாக பந்தம் அறுக்கும் ஆனந்த மாக்கடலே. மும்மலங்களை அறுத்து விட வேண்டும், மும்மலங்களிலிருந்து விலகிவிட வேண்டும், தேவையற்ற பந்தங்களிலிருந்து விலகிவிட வேண்டும். இறைவன் திருவடியே நம்மை முழுமையான அருளாற்றலோடு நம்மை இறையருளை நாடி அழைத்து செல்லும் என்று நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அதுதான் பந்தம் அறுக்கும் ஆனந்தமாக்கடலே. உலக பற்றுக்களை அறுக்கின்ற பொழுது, அதிலிருந்து விலகுகின்ற பொழுதும் மனித பிறவிக்கு ஆனந்தம் கிட்டுகிறது. அதைத்தான் தேவார வரிகளும் மிக சிறப்பாக நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன. சுற்றமொடு பற்றவை துய்க்கர அறுத்து, தேவார வரிகள். இந்த திருவாசகத்தை நாம் முழுமையாக நெஞ்சிலே பதித்து அந்த திருவாசகத்தில் இருக்கின்ற வாழ்வியல் நெறிகளை நெஞ்சிலே தாங்கி, ஒரு பக்கம் பக்தி மார்க்கம், இன்னொரு பக்கம் வாழ்வியல் மார்க்கம். பக்தி மார்க்கத்து கொள்கைகளை எல்லாம் வாழ்வியல் மார்க்கத்திலே சேர்க்கிற பொழுது வாழ்வு சிறக்கிறது. அதான் ஜோதியாய் தோன்றும் உருவமே அருவம் ஒருவனே, சொல்லுதற்கரிய ஆதியே நடுவே அந்தமே. அந்த அளவிற்கு உயர்ந்த இறைவன் யாது நீ போவது ஓர்வகை எனக்கு அருளாய். மாணிக்கவாசகர் இறைவனிடத்திலே அருளாற்றலை கேட்கிறார். வந்து நின் இணையடி தந்தே. அதான் நான் பணித்த சடையும் பவளம் போல் மேனியிற் பால் வெந்நீரும் இனித்த முடைய பொற்பாதம் காணப்பெற்றால் மன்னித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை. மன்னித்த பிறவியும் மன்னித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை. இங்கே நான் மீண்டும் இங்கே நான் பிறக்க வேண்டும், பிறவி போதும் என்று நினைப்பவனெல்லாம் அந்த திருவடியை காண்கின்ற பொழுது பிறக்க வேண்டும். மன்னித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. அப்படிப்பட்ட இறைவன் திருவடி குஞ்சித பாதம் வந்து நின் எனக்கருளாய் வந்து நின் இணையடி தந்தே. அன்பிற்குரிய சான்றோர்களே, அன்பர்களே, திருவாசகத்தை படிப்போம். திருவாசக வாழ்வியல் நெறிகளை நாம் நமது உயிர் மூச்சாக எடுத்துக்கொண்டு அந்த வழியிலே பயணிப்போம். வாழ்வியத்துள் வாழ்வாங்கு வாழ்வினை பெறுவோம். அனைத்து நலமும் வளமும் அன்பர்களுக்கு உரித்தாகுக. இறைவன் அனைத்தையும் தங்களுக்கு வழங்கிடுவதற்கு இறைவனை வேண்டுகிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.